ஸ்ரீ குருவாயூரப்பன் திருவடிகளே சரணம்.
ரெண்டாவது தசகத்தில் மூணாவது ஸ்லோகம் பார்க்கலாம்.
யத்ரைலோக்ய மகீயசோபி மகிதம் சம்மோகனம் மோகனாத் காந்தம் காந்தி நிதானதோபி மதுரம் மாதுர்யதுர்யாதபி சௌந்தர்யோத்தரதோபி சுந்தரதரம் த்வத்ரூபமாச்சரியதோபி ஆச்சரியம் புவனேன கஸ்ய குதுகம் புஷ்ணாதி விஷ்ணோ விபோ. நாம் வார்த்தைகளை பிரித்து முதல்ல படிக்கலாம். யத்ரைலோக்யமஹீயசோபி மகிதம்
யத்ரைலோக்யமஹீயசோபி மஹிதம்
சம்மோகனம் மோகனாத்
சம்மோகனம் மோகனாத்
காந்தம் காந்தி நிதானதோபி மதுரம்
காந்தம் காந்தி நிதானதோபி மதுரம்
மாதுர்யதுர்யாதபி
மாதுர்யதுர்யாதபி
சௌந்தர்யோத்தரதோபி சுந்தரதரம்
சௌந்தர்யோத்தரதோபி சுந்தரதரம்
த்வத்ரூபமாச்சரியதோபி
த்வத்ரூபமாச்சரியதோபி
ஆச்சரியம் புவனேன கஸ்ய குதுகம்
ஆச்சரியம் புவனேன கஸ்ய குதுகம்
புஷ்ணாதி விஷ்ணோ விபோ.
புஷ்ணாதி விஷ்ணோ விபோ.
இப்போ நாம் இந்த ஸ்லோகத்தோட வார்த்தைகளை பிரித்து அர்த்தங்களை பார்க்கலாம். விஷ்ணோ விபோ, எங்கும் நிறைந்த பகவானே, சர்வசக்தியும் நிறைந்தவரே. யது திரைலோக்கிய மகீயசோபி மகிதம், எது மூன்று உலகங்கள்லையும் போற்றுதற்குரியதாக இருக்கின்றதோ அவற்றையெல்லாம் விட போற்றுதற்குரியதாக இருக்கிறதோ அந்த ரூபம். சம்மோகனம் மோகனாத்து, எதெல்லாம் கவரக்கூடியதோ அதையெல்லாம் விட கவர்ச்சிகரமானதும். காந்தம் காந்தி நிதானதோபி, அதாவது ஒளி வீசக்கூடிய பொருள்கள் எல்லாவற்றையும் அதிகமான ஒளி வீசக்கூடியதாக.
மதுரம் மாதுரிய துர்யாதபி, இனிமையானதுன்னு சொல்லக்கூடிய எந்த பொருளாக இருந்தாலும் அந்த பொருள்கள் எல்லாவற்றையும் விட இனிமையானது. சௌந்தர்யோத்தரதோபி சுந்தரதரம், எதெல்லாம் அழகானது அப்படின்னு சொல்லுவோமோ அந்த அழகான எல்லாவற்றையும் விட சுந்தரதரம் அழகானது. துவத் ரூபம் ஆச்சரியதோபி ஆச்சரியம், உங்களுடைய ரூபம் ஆச்சரியமானது, வியப்பு அளிக்கக்கூடியதுன்னு சொல்கிற எதுவாக இருந்தாலும் அதையெல்லாம் விட ஆச்சரியமானது. இப்படிப்பட்ட தங்களுடைய ரூபத்தை யார்தான் கண்டு களிக்க ஆசைப்பட மாட்டார்கள்? இந்த திவ்ய ஸ்வரூபம் உலகத்தில் யாருக்குத்தான் மகிழ்ச்சி அளிக்காது என்று கேட்கிறார் ஸ்ரீ பட்டத்திரிகள். இப்போ ஒவ்வொருவரையும் ஃபுல்லாக சொல்லலாம். யத்ரைலோக்யமகீயசோபி மகிதம் சம்மோகனம் மோகனாத்.
यत्रैलोक्यमहीयसोऽपि महितं सम्मोहनं मोहनात्.
காந்தம் காந்தி நிதானதோபி மதுரம் மாதுர்ய துர்யாதபி.
कान्तं कान्तिनिदानदोऽपि मधुरं माधुर्यदुर्यादपि.
சௌந்தர்யோத்தரதோபி சுந்தரதரம் த்வத்ரூபமாச்சரியதோபி.
सौन्दर्योत्तरतोऽपि सुन्दरतरं त्वद्रूपम् आश्चर्यतोऽपि.
ஆச்சரியம் புவனேன கஸ்ய குதுகம் புஷ்ணாதி விஷ்ணோ விபோ.
आश्चर्यं भुवनेन कस्य कुतुकं पुष्णाति विष्णो विभो.
இப்போ நம்ம இந்த ஸ்லோகத்தோட முழு அர்த்தத்தையும் பார்க்கலாம். முந்தின ஸ்லோகத்தில் குருவாயூரப்பனோட திருமேனி அழகு வர்ணனைக்கெட்டாததுன்னு சொன்னார் இல்லையா? அதை இன்னும் கொஞ்சம் இந்த ஸ்லோகத்தில் விளக்கி சொல்கிறார். மூன்று உலகங்கள்லேயும் எது மேன்மையானதோ அதை விட மேன்மையானது, எது ரொம்ப அட்ராக்டிவாக அப்படியே மனசை கவருகிறதோ அதை விட அட்ராக்டிவாக இருக்குது. ஒளின்னு எடுத்துட்டா மிக மிக ஒளி வீசுறதா இருக்குது. இனிமையான பொருட்களை காட்டிலும் இனிமையாக இருக்குது. திருப்பாணாழ்வார் இது எல்லாத்தையும் அப்படியே சேர்த்து ஒரே வரியில சொல்லிடுவார். என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே. பகவான் அவரோட திருமேனி திகட்டாத அமுதம். ஸ்லோகத்தோட கடைசி வரியில இப்படி ஒரு ஆச்சரியமா என்று நினைக்கக்கூடிய பொருளை காட்டிலும் வியப்பை தருகிறது என்றும் சொல்கிறார் பட்டத்திரி. நம்மாழ்வாரும் சொல்லுவார், வியப்பாய வியப்பில்லா மெய்ஞான வேதியனேன்னு. குருவாயூரப்பன் அதிசயமே அசந்து போகும் அதிசயம். அதனால் கடைசியில் எப்படி முடிக்கிறார்னா, குருவாயூரப்பா, விஷ்ணு, விபுவே, எங்கும் நிறைந்தவரே, உங்களோட ரூபம் பக்தர்கள், முக்தர்கள், முக்தியை விரும்பும் முமுட்சுக்கள் ஆகிய எல்லாரோட உள்ளங்களையும் ஆகர்ஷிப்பதாக உள்ளது. இந்த அற்புதமான ரூபத்தை எல்லாருக்குமே பார்க்கணும் நினைக்கணுங்கிற ஆவலை தூண்டுறதா இருக்கு. எல்லாரோட உள்ளத்திலையும் மகிழ்ச்சியை பெருக்குவதாகவும் இருக்கு அப்படின்னு சொல்கிறார்.